ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி badam pisin வச்சு டேஸ்டியான பாயசம் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அடிக்கிற வெயிலுக்கு வந்து இதை வந்து அடிக்கடி செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள உஷ்ணத்தை வந்து தணிச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபீல் கொடுக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா badam pisin கொஞ்சமாக ஒரு 15 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இவ்வளோ எடுத்தால் போதும், பவுல் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக இருக்கும். badam pisin பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா எப்போவுமே தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சமே எடுத்து வச்சுருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா இதில் பாதி அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாதி அளவுக்கு எடுத்து வச்சுருந்தாலே உங்களுக்கு வந்து நிறைய உங்களுக்கு badam pisin வந்து ஊறினோடனே நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இதில் பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து இதை வந்து டெய்லியும் கூட நீங்கள் சாப்பிட்லாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புல வந்து ஹீட் ஜாஸ்தியாக இருக்கவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த அப்படியே அந்த உஷ்ணத்தை வந்து அப்படியே தணிக்கும். இது சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு சின்ன தேங்காவை உடச்சி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இதிலே பெரிய மூடியை நான் எடுத்துகிட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா தேங்காய் துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு கொஞ்சம் 2 பழம் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து ஏலக்கி பழம் இருந்துச்சு. மீடியம் சைஸ், சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் 2 பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய பழமாக இருந்தால் ஒரே ஒரு பழம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ பால் எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால் 2 பால் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா திக்காக பால் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி போல் இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் வந்து தேங்காய் பால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மீதி உள்ள தேங்காவை வந்து, அதாவது தேங்காய் வடிகட்டின கப்பி இருக்குல்ல, அதை வந்து ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு இதையும் அதே மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாதாம் பிசினை நீங்கள் முந்தின நாளே ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து நீங்கள் அதில் கொஞ்சோண்டு பசும்பால் கலந்து நல்லா அரைச்சிட்டு ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா முகம் வந்து ரொம்ப பளபளன்னு இருக்கும். அது இல்லாமல் ஆயில் ஸ்கின் உள்ளவங்க வந்து இதை அடிக்கடி யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முகம் வந்து ரொம்ப பளபளன்னு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேஸ் வந்து ரொம்ப பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சமாக தான் badam pisin ஆட் பண்ணி ஊற வச்சுருந்தேன். இது வந்து நமக்கு பவுல் ஃபுல்லாக கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம இப்போ செய்கிறது போக மீதியும் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவைப்பட்டாலும் நீங்கள் அடிக்கிற வெயில், இப்போ ரொம்ப வெயில் அடிக்கலையா, இப்போ வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து நீங்கள் எந்த ஜூஸ் போட்டாலுமே இதை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அப்படியே உஷ்ணத்தை, உடம்புல உள்ள உஷ்ணத்தை வந்து அப்படியே தணிக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து ஒரு 6 பாதாம் ஊற வச்சுருக்கேன், 3 அத்திப்பழம் ஊற வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பாதாம் மட்டும் தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து நான் ஒரு 6 பாதாம் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை பாதாம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அத்திப்பழமும் நல்லா ஊற வச்சு இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முந்திரி சேர்த்துருக்கேன்.
அப்புறம் வந்து பிஸ்தாவும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பழத்தையும் இதோடய ஆட் பண்ணிடலாம். நான் வந்து சின்ன பழமாக இருந்ததுனால 2 பழம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஏலக்கி பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து புளிப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்காதுங்கிறதுனால நான் வந்து ஏலக்கி பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து செவ்வாழை பழம் இல்லைன்னா வந்து நாட்டு பழம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் பெரிய பழமாக இருக்கும்ல, அதனால நீங்கள் ஒரே ஒரு பழம் ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன பழமாக இருந்ததுனால 2 பழம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா தேங்காய் பாலை கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து தேங்காய் பாலோட ஆட் பண்ணிடலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கணும்னு தேவையில்லை. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸ்லாம் இதில் வந்து ஆட் பண்ண வேண்டாம். ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த வந்து திக்னஸ் வந்து போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா இது உடனே அரைச்சி நீங்கள் உடனே குடிச்சிங்கன்னா இதனுடைய பலனை வந்து நம்ம முழுசாக நல்லா வந்து அனுபவிக்கலாம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா இது கூட வந்து நம்ம வந்து ஊற வச்சுருந்த பாதாம் பிசினை ஆட் பண்ணிடலாம். பாதாம் பிசின் வந்து நீங்கள் எவ்வளோ சேர்த்தாலுமே உடம்புக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஆகாது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருந்துச்சுன்னா கூட பாக்ஸில் போட்டு நீங்கள் மில்க் ஷேக்கோ இல்லைனா வந்து எந்த ஒரு ஜூஸோ செய்யும்போது ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். சம்மரில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு லீவும் விட்ருவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பிள்ளைங்க வெளியும் விளையாட போக முடியாது. வீட்லேயே இன்டோர் கேம்ஸ் ஏதாவது இருந்தால் விளையாட வச்சுட்டு இதை வந்து வாரத்துக்கு ஒரு 3 ட்ரிப்பு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக குடிப்பாங்க. இன்றைக்கி வந்து என்னுடைய பிள்ளைங்களுக்கு வந்து நான் இதை தான் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப விரும்பி குடித்தாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன். அவங்க குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் இதை ஜூஸில் போட்டு குடிக்கல அப்படின்னா முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 2 டீஸ்பூன் நீங்கள் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல உள்ள ஹீட்டை வந்து அப்படி தணிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.